ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 53வது பாடல் பார்க்க போறோம். அல்லினை வகுத்ததோர் அலங்கர் காடெனும் வல்லெழு அல்லவேல் மரகத பெருங்கல் எனும் இருபுயம் கமலம் கண் என்னும் வில்லுடும் இழிந்ததோர் மேகம் என்னுமால். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அல்லினை வகுத்தது சீதை இருளை கொண்டு ஓர் அலங்கல் காடு எனும் அமைக்கப்பட்ட பூமாலைகள் உள்ள காடு ராமனது முடி என்று சொல்லுவாள். இருபுயம் அவனுடைய இரண்டு தோள்களும் வல் எழு வலிய தூண்களாகும். அல்லவேல் அவை இல்லாவிட்டால் மரகத பெருங்கல் எனும் மரகத கற்கள்மயமான பெருமலைகளே என்பாள். கண் கமலம் எனும் அவனுடைய கண்கள் செந்தாமரை மலர் என்பாள். வில்லொடும் இழிந்தது அவனது திருமேனி இந்திரவில்லுடன் வானத்திலிருந்து இறங்கிய ஓர் மேகம் என்னும் ஒரு மேகம் என்று சொல்லுவாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். சீதை வந்து ராமனின் வசம் தன்னுடைய மனம் சென்ற சீதை இவ இந்த படுக்கையில நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதாவது படுக்கையில இவளுக்கு வந்து ஆலவட்டம் விசிறி, பெரிய விசிறி வந்து விசிறினார்கள், இவளுடைய காமநோய் இன்னும் தகதகன்னு எரிஞ்சது அப்படின்னு. அப்படி படுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது சீதை ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டா. ராமனிடம் தன் மனம் சென்றவுடன் அவளால தாங்க முடியல. நம்ம இப்ப பொதுவாவே ரொம்ப காய்ச்சல் ரொம்ப ஜாஸ்தி ஆனாலோ ரொம்ப முடியாம இருந்தாலோ அப்படியே படுத்துன்னு நம்ம தூங்க மாட்டோம், ஒரு அரை மயக்கத்துல இருப்போம். நம்ம ஏதாவது ஒரு நம்ம பிதற்றுவோம்ல, அந்த மாதிரி சீதை வந்து காமநோயின் வசம் காமநோய் வந்ததுனால இவளால தாங்க முடியல. அப்படியே அவளுக்கு தூக்கமும் வரல, ஒரு கலக்கத்துல இருக்கா, அதே சமயம் ராமனின் நினைப்பாவே இருக்கா. அதன் காரணமாக இவ சில விஷயங்களை பிதற்றுகிறாள். அது என்னென்ன சொல்ற, என்னென்ன மாதிரி சொல்றா சீதை அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இதுல என்னென்ன சொல்றா? அல்லினை வகுத்ததோர் அலங்கர் காடு அப்படின்னு. அல் அப்படின்னா இருள்னு அர்த்தம், ஒல்னா ஒளின்னு அர்த்தம். அதனாலதான் சூரியனுக்கு ஒல்லோன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, ஒளியை தருபவன் அப்படின்னு. அது ஒல்னா ஒலிங்கிற அர்த்தமும் இருக்கு, ஒளியை கொடுப்பவன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அல்லினை வகுத்ததோர் அலங்கர் காடு. நம்ம அலங்கல்னா ஏற்கனவே பார்த்திருக்கோம், அலங்கல்னா பூமாலைன்னு அப்படின்னு அர்த்தம். ஒரு நான் பழைய, அதாவது முன்னாடியே பல பாடல்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன். அதாவது ஆண்களும் சரி பெண்களும் சரி பூமாலை அணிவதுங்கிறது அந்த காலத்துல ஒரு வழக்கமாகவே இருந்திருக்கு. அதனுடைய அந்த மரபு, அந்த பண்பாட்டின் ஒரு மிச்ச சொச்சம் தான் நம்ம கல்யாணத்துல வந்து மணமகள் மணமகன் ரெண்டு பேருமே வந்து பூமாலை அணிந்து கொண்டிருப்பார்கள். மாலை மாற்றுவதே ஒரு சடங்காக நம்ம வச்சிருக்கோம்ல. இதெல்லாம் அந்த பழங்காலத்துல எல்லோருமே தான் அதை அந்த மாதிரி அணிந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு, அதாவது ராமனின் கேசம் அது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பூமாலை அல்லினை வகுத்ததோர் அலங்கற்காடு அப்படின்னா, ஒரு இருளை வந்து ஒரு வகுந்து அங்கங்க பூமாலைகள் முழுசா இருந்த ஒரு காடு மாதிரி அப்படின்னு. இப்ப நம்ம நினைக்கலாம், என்ன நம்ம சாதாரணமா ஒரு காடு இன்னும் நம்ம நிறைய முடி வளர்த்து வச்சிருக்கணும்னா நம்ம என்ன சொல்லுவோம், காடு மாதிரி வளர்த்து வச்சிருக்கியே போய் முடி வெட்டக்கூடாதா அப்படின்னு அது இழிவாதான் சொல்லுவோம். அது ஆனா இழிவு இல்ல, அது காடுங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப அடர்த்தி, காடு மாதிரி அடர்ந்து இருக்கே அப்படிங்கிற முடி அடர்த்தியா இருக்கிறதுக்கு காடு உதாரணமா சொல்றாரு. அதனால இங்க பெருமையா சொல்றாரு. ராமனின் குடுமியின் கருமையும் அந்த முடியின் அடர்த்தியும் எப்பேற்பட்டது அப்படின்னா ஒரு அலங்கல் காடு, அங்க நடுவுல பூ இல்லாம இருக்குல்ல, பூ மாலை இல்லாம இருக்குல்ல, அதனால அதெல்லாம் சேர்ந்து ஒரு காடு மாதிரி இருக்கு அப்படின்னு சீதை சொல்றா. இரு புயம் வல் எழு அப்படின்னு, எழு அப்படிங்கிற சொல்லுக்கே நம்ம எழும்புறது அப்படின்னு சொல்றோம்ல, எழும்புவதனால் தூணுக்கே எழுன்னு ஒரு பேர் இருக்கு. தூண், அதுக்கப்புறம் நம்ம இது நில வாசல் நில இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் ஒரு வகையான ஆயுதம், இது எல்லாத்துக்கும் எழுங்கிற சொல். இந்த இடத்துல தூண் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் வந்திருக்கு. அதாவது ராமனினுடைய தோள் வந்து இரும்பு தூண் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்கு பொதுவாகவே தூண் மாதிரி அல்லது தேக்கு மாதிரி அப்படிங்கறதெல்லாம் ஏன் ஓமை சொல்லுவாங்கன்னா, திரண்டு உருண்டு நீண்டு இருப்பது அப்படிங்கறதுனாலதான் அந்த ஓமை இரும்பு தூண் மாதிரி அப்படின்னு சொல்றாரு கம்பர். அப்படி சரி, ஒருவேளை அப்படி இரும்பு தூணாக இல்லாமல் இருந்தால் மரகத பெருங்கல் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறா சீதை. அதாவது ரொம்ப ஒரு பெரிய மலை மாதிரி பராக்கிரமம் கொண்டது அப்படின்னு. இரு புயம், அதாவது புயம் அப்படின்னாலே புஜம், புஜம்ங்கிற சமஸ்கிருத சொல்லத்தான் தமிழ் படுத்தி புயம் அப்படின்னு சொல்றோம். நம்ம பங்கஜம் அப்படிங்கிறத பங்கஜா, பங்கஜம் அப்படிங்கிறத பங்கயம் அப்படின்னு சொல்றோம்ல தமிழ்ல. அந்த மாதிரி புஜம் தோள்களை புயம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கமலம் கண் எனும். நம்ம இது எல்லாருக்கும் நம்ம பொதுவாகவே பிரத்யேகமா விஷ்ணுவுக்கு சொல்லக்கூடிய ஒரு உவமை தான் இது. கமலக்கண்ணன், தாமரை கண்ணான் உலகு அப்படின்னு. தாமரை போன்ற கண்கள், அது காருண்யத்தை குறிக்கிறது. அதனால கமலம் கண் எனும். வில்லொடும் இழிந்ததோர் மேகம் என்னுமால் அப்படின்னு. வில்லு ஒரு மேகம், கார் மேகம். ஏன்னா ராமனின் வண்ணமே கருநீலம் தானே. அதனால ஒரு ஒரு மேகம் வில்லோட இறங்கி, இந்திர வில்லோட இறங்கி வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு ராமனுடைய தோற்றம் அப்படின்னு சீதை புலம்புகிறாள். இந்த இடத்துல இழிந்தது அப்படின்னா நம்ம ஏற்கனவே, அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது கம்பராமாயணத்துல 93வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. செவ்விய மதுரம் சேர்ந்த நல்பொருளின் சீரிய கூறிய தீம்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்புயில் எவ்வுலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அரித்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம் அப்படின்னு. அயோத்தியா நகரம் எப்பேற்பட்டது, சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, எல்லா ஊர்கள் உலகத்துல எத்தனையோ ஊர்கள் இருக்கு, அங்கெல்லாம் அவதரிச்சிருக்கலாம். ஆனா ராமன் அவதரிக்கிறதுக்கு தகுந்த இடமாக அயோத்தியை தேர்ந்தெடுத்தான். அதுல இருந்தே தெரியுது அயோத்தி எப்பேற்பட்ட நகரம் அப்படின்னு. அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது, அதுக்கு தகுதியான இடம் அவதரிப்பதற்கு அப்படின்னு. இழிவதுன்னா மேலிருந்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த பாடல் சொல்லும் பொழுது, அதாவது அவதாரம் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லுக்கே மேலிருந்து கீழ் இறங்குவதுங்கிற பொருள் தான். அதனாலதான் குரங்கையும் நம்ம இது எனக்கு வந்த அவதாரம் அப்படின்னு நம்ம சும்மா பேச்சு வழக்குல சொல்றது, குரங்கு மாதிரி சேஷ்டை பண்றான், மேல இருந்து கீழே குதிக்கிறான், மரத்துக்கு மரம் தாவும் மேல இருந்து கீழே குதிக்கும்ல, அதனால அவதாரம்ங்கிறது குரங்கையும் குறிக்கும். எதுக்கு இந்த வார்த்தையை பிரத்யேகமா சொல்றேன்னா, இழி செயல் செஞ்சுட்டான் அப்படின்னு ரொம்ப மட்டமான ஒரு விஷயம், அது வந்து ஒரு நெகட்டிவ் கனோட்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதையே இருக்கிறதுலயே உயர்ந்த அவதாரத்துக்கு, தசாவதாரம் விஷ்ணு வந்து அவதரிக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஒரு சொல்லாக கம்பர் பயன்படுத்தியிருக்காரு. எனக்கு நான் ஒன்றும் பெருசா நிறைய படிச்சதில்லை, அதனால வேறு காப்பியங்கள் இந்த மாதிரி கம்பருக்கு முன்னோடியாக பல கவிஞர்கள் இருந்திருக்கலாம், அவர் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச இந்த கம்பர் வந்து இப்படி ஒரு நெகட்டிவ் கனோட்டேஷன் இருக்கக்கூடிய வார்த்தையை அதை வந்து இருக்கிறதுலயே உயர்த்தி சொல்லக்கூடியது கம்பர் ஒருத்தர் தான். அப்படியே பிற கவிஞர்கள் இருந்திருந்தா கூட அதை சரியான ஒரு வார்த்தை பிரயோகமா தேர்ந்தெடுத்து அவர் சொல்றாருல, அந்த மாதிரி இங்க வில்லோடும் இழிந்ததோர் மேகம் என்னுமால்னா வில்லோடு இந்திர வில்லோட கூடி ஒரு மேகமே இறங்கி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. இந்த இடத்துல ஓர் மேகம், ஒரு மேகம்னு தான் வரணும், ஆனா ஓர் மேகம் அப்படின்னு வருது. அது வந்து வழுவமைதி சொல்லலாம், சிறப்பு நோக்கி அப்படி கம்பர் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயம், கம்பர் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை எனும் எனும் எனும்னு தான் சொல்றாரு. அதாவது அலங்கற்காடெனும் பெருங்கல் எனும் கமலக்கண் எனும் ஓர் மேகம் என்னுமால் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. என்று நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக என்று அவள் அந்த ஒரு காம நோயின் தாக்கத்தினால பிதற்றுகிறாள் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கிறோமே ஒழிய, அங்க கம்பர் வந்து அவள் உளறினாள் அல்லது பிதற்றினாள், அவள் வந்து முனகினாள். இப்ப நம்ம வந்து ரொம்ப ஒரு அந்த ஒரு காம நோயின் வசப்பட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம காதலியினுடைய பேரோ காதலனுடைய பேரோ நம்ம உளருவோம்ல, அந்த மாதிரி சீதை உளறினாளா அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அதனாலதான் என்று பேசினாள், என்று நினைத்தாள், என்று உணர்ந்தாள், இப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா சீதைக்கு தெரியும் ராமனை பத்தி. சீதை பிராட்டிங்கிறவள் அவள் வந்து ஒரு உண்மையின் ஸ்வரூபம் தான். அப்படி இருக்கும்பொழுது அவ வந்து உளறினா பிதற்றினான்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம அதாவது அர்த்தம் பண்றதுக்காக நான் அப்படி சொன்னேன். ஆனா அந்த மாதிரியான வார்த்தை பிரயோகிக்க கூடாது. ஏன்னா உண்மையின் ஸ்வரூபம் அவங்க கனவுல நினைச்சா கூட சரி, அவங்க என்ன மாதிரி அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே சத்தியமா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இங்க என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, கம்பர் என்னும் எனும் எனும்னு மட்டும் சொன்னார்னா என்று பேசினாள், நினைத்தாள், இது சொன்னாள் அப்படின்னு அவர் சொல்லல. அதை வந்து அப்படியே இங்க ஒரு நயம் இருக்கு. என்னன்னா, என்று நமக்கு உணர்த்தினாள்னு தான் நம்ம பொருள் கொள்ளணுமே ஒழிய, அவ வந்து தூக்கத்துல வந்து ஏதோ பேசினா, ராமனை பத்தி நினைச்சு ஏதோ பிதற்றினாள் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணக்கூடாது. அதுலயும் ஒரு நயம் இருக்கு. நம்ம நிஜமாவே இதெல்லாம் அவ உணர்ந்தாள், ராமன் அப்பேற்பட்டவன். அப்புறம் இது உளறினாள் பிதற்றினாள்னா அப்ப நிஜமாவே இதெல்லாம் பொய்ன்ற மாதிரி ஆயிடும். அவங்க வந்து என்ன சொல்றது, சீதையோ ராமனோ அவங்க வாயிலிருந்து பொய்யெல்லாம் வராது இல்ல. அதனால என்று நமக்கு உணர்த்தினாள். ஏன்னா நமக்கு தெரியாது, ஒரு வார்த்தையால விவரிக்க முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் பல பாடல்கள்ல, கடவுளின் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கடவுளினுடைய நம்மளுடைய ஐம்புலன்களுக்கு ஊடாக கடவுளை உணரவே முடியாது. அதனால இப்படிலாம் உவமை சொல்லி நமக்கு தான் உணர்த்தினாள், நமக்கு புரியாது இல்ல கடவுள் எப்பேற்பட்டவன் அப்படின்னு. அதனால சீதை இப்படி சொன்னாள் அப்படிங்கிறதுனால அழகா கம்பர் எண்ணுமால் அப்படின்னோட முடிச்சிட்டாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அல்லினை வகுத்ததோர் அலங்கர் காடெனும் வல்லெழு அல்லவேல் மரகத பெருங்கல் எனும் இருபுயம் கமல கண் எனும் வில்லொடும் இழிந்ததோர் மேகம் என்னுமால். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.